நீ என்னமோ வச்சுக்கிட்டு என்ன சாலான்னு சொல்ற. அவர்கிட்ட சால்னா இருக்கான், பரோட்டா கேட்குறாருடா, அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன். பரோட்டா வேணுமா சுலை? பரோட்டா வேணுமா உங்களுக்கு? சால்னா வச்சிருக்கீங்களா? என்கிட்ட பரோட்டா இருக்குது, சால்னா இல்லை. முடிஞ்சிச்சா முடிஞ்சிச்சா? உன் மோகன் தின்ட்டானா இல்லையா? என்ன சாப்பிடலையா? அவ சுட்டதெல்லாம் எங்க போச்சு? அம்மா தின்னுட்டாளா?
தோசை தின்னேன்.
ம், கேட்கறாங்களே.
எது போட?
இங்க வா, இந்த இந்தா. ம் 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 இங்க வா, இங்க வா. ம் இல்லா சாப்பிடு போ. சுலை சாக்காக்கு என்னையா என்ன சிரிக்கிற மூஜி? அவன் எதுக்கு சிரிக்கிறான்னே தெரியாது. வசா உங்களுக்கு த்ரீ ஐடிலேருந்து லைக் போடுறேன் இப்போ. இரு, ஐடி நியூ ஓப்பன் பா இருக்கிறேனாக்கா வரேன் நான் அந்த ஐடியில். ம் பிம்பிள் பாய் ஒன்று, இன்னொன்று இந்த ஐடி, இன்னொன்று வசந்தகுமார், மூணு வச்சுக்கா. சுலை ஆமையா பரோட்டா வாங்கிட்டு வா, சால்னா இருக்கு. சுலைமான் சிரிக்கிற எமோஜி போதுமா? ம் வெஸ்ஸா சுலைமான் சாரி, மார்னிங் நான் பரோட்டா சாப்பிட மாட்டேன். ம் வெஸ்ஸா பப்லம்மா அவங்க பையனுக்கு ப்ராஜெக்ட் பண்ண போயிட்டாங்க போல. ஆமாய்யா பாவம் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கான் போல. சுலைமான் அரே எங்க ஒக்கா மக்கா சைலண்ட் சீனியர். ஆமா மிட் நைட்ல உட்காந்து சாப்பிடுடா. ம் அவர் நைட்ல தான் சாப்பிடுவார். ரீனா போதுமா சாப்பிட்டியா? என்னது பத்த மாட்டேங்குதா? உங்க நீ டபரா வைங்களா, எவ்வளவுதான் கொடுக்காது. அந்த இது மட்டும் பத்தாது போல. தின்னு தின்னுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடறானு, எனக்கு ஒன்று கூட கொடுக்க மாட்டாங்களானு இந்த சீப்பை. சரி லைவ் முடிச்சிடலாமா? மதிய லைவ் போயிடலாமா?
ஓ, பிம்பிள் பாய் ஐடி என் மொபைல் இல்லைக்கா, அது வந்து என் அண்ணா மொபைலு. அதில் தான் பிம்பிள் பாய்னு ஓப்பன் பண்ணிட்டியா? Okay okay. Sulaiman ஷாக்கா, நான் வேணா ஐடியில் நான் வேறு ஐடியில் வந்து லைக்கு போட போட்டுட்டாக்கா? போட்டின்னா இருக்குமான்னு தெரியலையே. சா சாரி சுலைமான், நாங்கள் கடை ஃபுட்டு மோஸ்ட்லி அவாய்டு பண்ணிடுவோம். என்னது என்னம்மா?
ஆ கேட் ஃபுட்.
சாரிப்பா, நீங்களாம் சாப்பிடுங்க. ம் சுலைமான், யோ போயா. கேட் ஃபுட்டு இல்லையா, அதனால் இந்த பையில பாருங்க, கேட் ஃபுட்டு டப்பா மாதிரி. என்ன அடிச்சா? பாதி இருந்துச்சு, சப்புன்னு அரைஞ்சிடுவேன். ம் நீனே தின்னுட்டு எங்கே அடிச்சேன்னு கேட்குற நீ.
ஆ,
சரி சாக்கா, அப்போ வேணாம். ம் ஏண்டி அடிச்சேன் கொய்யால?
எதுக்கு தள்ளி விட்டேன்? இருந்து முட்டிக்கிறேன்.
அதுக்கு நான் என்ன பண்ணுறது? மண்டையில் தலையில் எனக்கு தலையில் அடிச்சா மட்டும் எனக்கு செம்ம கோவம் வரும், போட்டு வெளுத்து எடுத்துருவேன். அப்புறம் ஒன்று கிடைக்காது, தம்மா துண்டு நுணுக்கு கூட கிடைக்காது உனக்கு.
நான் தான் ஒழிச்சு வச்சிருக்கேன் எல்லாத்தையும். பே.
ம் வசா சுலைமான், என்ன ஃபுட்டு வீட்டில்? என்னம்மா உனக்கு ஃபுட்டு?